சந்தோஷம் மெய்ஞானம் வளர்ப்போம் ஆரோக்கிய யுகம் அமைப்போம் அன்னையை வணங்குவோம் தந்தையை வணங்குவோம் நம்மை வழி நடத்தும் வணங்குவோம் ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த அம்மாவாசையிலிருந்து வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி வரைக்கும் நாம தொடர்ந்து பதினைந்து தினங்கள் முன்னோர் சாபத்தை நீக்கக்கூடிய முன்னோர் வழிபாட்டு தியான முறைய விளக்கத்து பயிற்சி முறையா பார்த்துட்டு வரோம் அந்த வகையில பதினோராவது நாள் பயிற்சிய இந்த பயிற்சியை நீங்க செய்யும் போது உங்களுடைய அப்பா அம்மா இல்லைன்னா அவங்களுடைய பெயரை நினைச்சுக்கலாம் அதுக்கப்புறம் அப்பா அம்மா வழியில வரக்கூடிய தாத்தா பாட்டி அப்புறம் கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி அப்படின்னு ஏழு தலைமுறைகள்ல யாரார் யார் பேரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அவங்க பேரை மனசுல நினைச்சு தியானம் செய்யலாம் இந்த முன்னோர் வழிபாட்டு தியானத்துல நீங்க நினைக்கும் போது உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்கலாம் பொருளாதாரம் அறிவு ஆரோக்கியம் திருமணம் குழந்தை பேரு இதுல எது உங்களுக்கு வேணுமோ அதை நீங்க கேட்டு தியானம் பண்ணலாம் இப்படி இந்த தியானத்தை நீங்க செய்யும்போது நிச்சயம் விரைவிலேயே உங்கள் தேவை எல்லாம் முழுமையாக பூர்த்தி அடையும் பயிற்சியை செய்யும் போது நீங்க முதல்ல சந்திரநாடி சுத்திங்கிற பயிற்சியை செய்யணும் சந்திரநாடி சுத்தி பயிற்சிங்கிறது கிரகிக்கும் தன்மையை கொண்டது அது என்ன செய்யும்னா நம்மளுடைய முன்னோருடைய ஆன்மாக்களை நம்மளை நோக்கி கிரகிச்சுண்டு வரும் அப்படி முன்னோருடைய ஆன்மா கிரகிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவங்கள மனதுல நீங்க தியானிக்கும் போது உங்களுடைய தேவையெல்லாம் எல்லாம் பரிபூர்ணமாக விரைவில் நிறைவேறும் இன்னைக்கு இப்ப நாம பதினோராவது நாள் தியானத்தை தொடருவோம் கோமுக இது மாதிரி உட்கார்ந்துக்கிறோம் சந்திரநாடி சுத்தி பஸ்ட் இடது கைய ஆதிமுத்திரை பிடிச்சுக்கிறோம் வலதுகை கட்டைவர்களால வலது மூக்க மூடிக்கிறோம் ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள எடுக்கணும் சோ சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும் மூலாதாரம் सो स्वाधिष्ठानम् सो मणिपुरः हाम् Anagadam Ham So vishuddhi should be. Ham. 아냐 함소 한... 사가스라다 함소 한... இப்ப அப்படியே கண்ண மூடி மேது தண்ட முத்ல உட்கார்ந்து உங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னா அவங்களுடைய பேரை மனசுல நினைச்சுக்கோங்க அதுக்கப்புறம் அம்மாவளி அப்பாவளி தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி உங்களை யாரோட பேரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அதெல்லாம் மனசுல நினைச்சு அவங்கள்ட்ட உருகி வேண்டிக்கங்க அப்படி வேண்டிக்கும் போது அவங்களுடைய ஆன்மா இப்ப உங்களை நோக்கி கிரகிக்கப்பட்டிருக்கும் அந்த ஆன்மா பரிபூர்ண ஆசிர்வாதத்தை விளங்கி உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கும் முன்னோர் சாபம் முழுமையாக நீங்கிவிடும் மேதுவா கண்ணை தரந்து கேங்க 11 நாள் பயிற்சி நிறைவடைந்தது நமது ரியல் சிம்பிள் யோகா ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும் காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும் காணொளியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். நமது பயிற்சி மையத்தில் தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இரு ஆன்லைனில் குழுவாகவும் தனிப்பட்ட முறையிலும் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும் மேலும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும் மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா பெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும் மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான நைன் செவன் எயிட் நைன் எயிட் எயிட் நைன் சிக்ஸ் எயிட் ஜீரோ இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் சந்தோஷம்